மன்மதன் நானே ரதியும் நீயே, கண்ணனில் லீலைகள் காண்போம் நாளும். காந்தா இது என்ன ராகம்?
சுவாமி, மோகன ராகம்.
சபாஸ், இதே ராகத்தில் இந்த புல்லாங்குழலை வாசி.
ம்.
காந்தா, ஏன் நிறுத்தி விட்டாய்? உன் புல்லாங்குழல் இசையில் புல்லரித்து போய் நிற்கும் என்னை ஏமாத்தி விடாதே காந்தா. வாசி வாசி வாசி. ராமாயி ஊதா குழலு. அப்ப நான் கண்டது கனவா?
யோ, உரிச்சு வச்ச சாத்துக்குடியாட்டம் உன் பொண்டாட்டி நான் இங்க இருக்கிறேன், கண்ட பொம்பளைங்களை நினைச்சு கனவா கண்டுகிட்டு இருக்கிறேன்.
நீ ஒரு பொம்பளையாடி, அவசரத்துல புடிச்ச கொடக்கட்ட மாதிரி மோலி மொக்கமா ஒரு மூஞ்சி, கரும்பு தோட்டத்துக்குள்ள காவலுக்கு நிக்கிற திஷ்டி பொம்மை மாதிரி ஒரு உடம்பு.
என்னது?
ஏய் கையெடு கையெடு.
யோ யோ எப்பா
மவளே ராமாயி,
வந்துட்டான் வெறுங்கூந்தல் வேதாச்சலம். உன்னை பொண்ணை பத்ததுக்கு இவனை தலைகீழ கட்டி ஒவ்வாறு மாதிரி தொங்க விடணும்.
என்ன மாப்பிள எப்ப பார்த்தாலும் தகராறு பண்ணிட்டே இருக்கிறீங்க? என் மவனும் நீங்களும் சந்தோஷமா இருக்கணும், எனக்கு ஒரு வாரிசை உருவாக்கி தரணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
வாரிசா? உன் மகளை வெளிச்சத்தை பார்த்தா வெறுப்பா இருக்கு, இருட்டுல பார்த்தா பயமா இருக்கு, அப்புறம் எப்படி வாரிசு உண்டாகும்?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாப்பிள்ள.
கையெடு, உன் மகளையும் நான் தொட விடுறதுல.
மாப்பிள்ள, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த அவுத்து விட்ட கூந்தலை அள்ளி முடிகிறது இல்லைன்னு சபதம் செஞ்சுட்டேன். ராத்திரி நேரத்துல பின்பக்கமா பாக்குறவெல்லாம் மோகினி பிசாசோன்னு நினைச்சு பயந்து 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 ஓடுறாங்க மாப்பிள்ள.
ஜாக்கிரதை, அடிச்சு கொன்னுடுவாங்க. திருப்பதில போய் நேர மொட்டை போடு, புண்ணியமாக கிடைக்கும்.
மாப்பிள்ள
என் அழகு கத்த ரதி ஒருத்தி ஒப்பாட்டிய கிடப்பான்னு சோசியக்கார அப்பவே சொல்லிட்டான். அது கூடிய சீக்கிரம் நடக்கத்தான் போகுது. நான் இருக்க வேண்டிய இடமே வேற.
மாப்பிள்ள
மண்ணா முடியா?
மாமாய்
மவளே ராமாயி, மாப்பிள்ளை என்ன இப்படி சொல்லிட்டு போகுது?
போய் நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் இந்த ஆளுக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்து என் வழிக்கு கொண்டு வரல, என் பேரு ராமனை இல்ல.
ஐயோ, ஜமீன்தார் வீட்டு கணக்கு பிள்ளை இவன் மூக்கு பொல்லாத மூக்கு, நல்ல விஷயம் பேசும்போது அச்சுல தும்மிடுவான், அந்த காரியமே கெட்டு போகும்னே.
அப்பா,
என்ன கணக்கென்ன காலையிலேயே களைப்பா வந்திருக்கீங்க? ராத்திரி பூரா தூக்கம் இல்லையா?
அத ஏன் தம்பி கேக்குற? எனக்கு பக்கத்து வீட்டுல செக்க செவேர்னு ஒன்னே முக்கா கஜ உயரத்துல அரை கஜ அகலத்துல இருபத்தஞ்சு வயசுல ஒரு பொண்ணு.
பொண்ணு
வாய பொழந்துருவியே.
அவ காலையில குளிச்சுட்டு கூந்தல கோதி விட்டுட்டு வீதியில நிக்கிறத பார்த்தா என் மனசு மலப்பாதையில போற மாட்டு வண்டி மாதிரி தடக்கு தடக்குன்னு அடிச்சுக்குது.
நான் அந்த மயக்கத்திலேயே காலையில சாப்பிடறத மறந்துட்டேன். அவ திருவாரூர் தேர் மாதிரி அசஞ்சி அசஞ்சி வீதியில போறத பார்த்தா.
மத்தியானம் சாப்பாடு மறந்துருந்தா?
ஆமாம் தம்பி.
ராத்திரி சாப்பாடாவது உண்டா?
அதுவும் இல்லையே. அவ மானாமதுர மல்லிய மணக்க மணக்க வச்சுக்கிட்டு நிலா வெளிச்சத்துல நிக்கிறத பார்த்தா.
கணக்கண்ண இங்க வாங்க அண்ணே, அந்த பொண்ணு பேர் என்னண்ணே?
சிங்காரி.
சிங்காரி. அடடடடடட, அவ பேரை சொன்னதுமே நாக்குல தேனை தடவன மாதிரியா ருசி, மனசுல ஒரு குசி. சிங்காரி
அத்தா,
சிங்காரி சிங்காரி
அத்தா,
அத்தா சிங்காரி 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 சிங்கி சிங்கி சிங்கி.
ஆம்பளைன்னு கூட பார்க்காம அசிங்கமா கட்டி பிடிக்கிற வெக்கமா இல்ல?
அதுக்குதான் குடிமைக்கார சொன்னேன் அப்பவே.
தப்பா நினைக்காதீங்க கணக்க பிள்ளை, சிங்காரிய சிந்தனையில ஓட விட்டுட்டேன். பொம்பளைன்னா அவதான் பொம்பளை. சோசியார அப்பவே சொன்னானே, உனக்கு வாட்டம் சாட்டமா ஒரு ஒப்பாட்டி கிடப்பான்னு. அவ இவதான்.
வேண்டாம்ப்பா, அவ ஒரு மாதிரி. ஆமா, இந்த மல்யுத்த வீரர் மல்லாங்கனார் மாயாண்டி தெரியுமா உனக்கு?
ஆமா, ஒரே நேரத்துல பத்து பேரை குத்துவானே.
அவன் சிங்கமாச்சு.
அந்த சிங்கம் இப்ப எப்படி அசிங்கமா இருக்குன்னு தெரியுமா? பாத்தியா, காட்டெரும மாதிரி இருந்தவனை கரப்பாம்பூச்சியாக்கி காலடியில இருக்க வச்சுட்டானே, அவ மேல நீ ஆசைப்படலாமா?
யோ, அவன் கிடக்கா ஐயா. அவனுக்கு மல்யுத்தத்துல எதிரி எப்படி குத்துறோம்னு தெரியும். அவனுக்கு சில நுணுக்கங்கள்லாம் பத்தாது. நான் கொஞ்சம் விவரமானவன். அவளை வளைச்சு மடக்கி போட்டு என் வப்பாட்டி ஆக்கல, என் பேரு சபலம் சண்முகானந்தம் இல்ல.
இந்த ஆளு தும்மிட்டா நீ உருப்பிட்டா அவ்வளவுதான்.
இது சாதாரண மை இல்ல, வசிய மை. இந்த மைய பழத்திலே தடவி நீ ஆசைப்படுற பொண்ணுகிட்ட கொடுத்துட்டா அந்த புல் புல் உன்கிட்ட ஜில் ஜில்.
அடிபாபா, உன்னை நம்பலாமா?
அரே, என்ன கேள்வி கேட்ட? ஊருக்குள்ள போய் கேட்டு பாருங்க ஐயா. பஜக் பஜக் கிச்சக் பஜன் பஜன் பஜன். இத கொண்டு போய் நீ ஆசைப்படுற பொண்ணு கையில குடு, அவ உடனே சாப்பிடுவா. சாப்பிட்ட உடனே
மணி அடிப்பாளா?
இல்ல, போதை ஏறி உன் மடியில ஓடி வந்து விழு.